நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது ஒரு சிறுகதையை பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பார்க்கறது முன்னாடி இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் பெயர் மீனாட்சி. எனக்கு வயது இருபத்தி நான்கு. எனக்கு மூன்று பெண் குழந்தைகள். நான் எப்பொழுதும் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி மட்டுமே அடைந்தேன். ஏனெனில் அவர்கள் எனக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட பரிசு. ஆனால் என்னுடைய இந்த சந்தோஷமான வாழ்க்கை மாறியது எனது கணவனின் இறப்பில்தான். அவர் இன்று காலைதான் வேலைக்கு செல்லும் போது, இன்று எனக்கு சம்பள நாள், பணம் கிடைத்தவுடன் அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்து விடுகிறேன் என மகிழ்ச்சியாக கூறிவிட்டு சென்றார். ஆனால் அவர் சென்ற சிறிது நேரத்திலேயே பிணமாக அவரை வீட்டிற்கு கொண்டு வந்தனர். அவருக்கு தொழிற்சாலையில் மாரடைப்பால் மரணம் ஏற்பட்டு விட்டது என்று கூறிவிட்டு சென்றனர். அவரின் உடல் எங்களின் வீட்டு கூடத்தில் வைக்கப்பட்டிருந்தது. நான் அவருக்கு முன்னால் அமர்ந்து விரித்த கண்களுடன் பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு ஏன் இது நடந்தது என்று புரியவில்லை. அவர் நன்றாகத்தான் இருந்தார். என்னுடைய சிறு குழந்தைகள் அழுது கொண்டு தனது அப்பாவை கட்டிப்பிடித்து கதறிக் கொண்டிருந்தனர். அவர் இறந்துவிட்டார் என்று நம்புவது எனக்கு கடினமாக இருந்தது. அப்பொழுது எனது பக்கத்து வீட்டு பெண் எனது தோளில் கை வைத்து, மீனாட்சி, தைரியமாக இரு, இதுதான் விதி. இந்த உலகத்தில் வந்தவர்கள் ஒரு நாள் போகத்தான் வேண்டும். துக்கத்தை மனதில் வைக்காமல் அழுதுவிடு. கடவுள் உனக்கும் உனது குழந்தைக்கும் நல்ல வழியை காட்டுவார் என்றார். அவரின் அந்த வார்த்தைகளை கேட்ட பிறகுதான் நானும் சற்று சுயநினைவிற்கு வந்தேன். பிறகுதான் கணவனின் கழுத்தை அணைத்து கொண்டு அவரை பார்த்து கதற ஆரம்பித்தேன். ராஜேஷ், எழுந்திருங்க. நான் நீங்கள் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த குழந்தைகளை நான் எப்படி தனியாளாக நின்று வளர்த்தெடுப்பேன்? நீங்கள் எனக்கு சத்தியம் செய்துள்ளீர்கள், வாழ்நாள் முழுவதும் என்னுடன் இருப்பேன் என்று. ஆனால் இப்பொழுது என்னை தனியாக தவிக்க விட்டு சென்று விடாதீர்கள் என எனது நெஞ்சில் அடித்து கொண்டு கதறினேன். என்னுடைய இந்த கதறல் ஒரு சில பேருக்கு அனுதாபத்தை கொடுத்திருக்கும், சில பேருக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுத்திருக்கும். அதற்கு காரணமும் இருந்தது. எங்களிடம் பணமில்லை என்றாலும் எனது கணவர் என்னை அன்பாகவும் மரியாதையாகவும் வைத்திருந்தார். இதுதான் அங்கிருக்கும் பல பெண்கள் என் மீது பொறாமைப்பட காரணம். என் காது கேட்கும்படி லைலா மஜ்னு என்று பல பேர் கிண்டலும் செய்துள்ளனர். அப்பொழுதெல்லாம் எனக்கு பெருமையாகத்தான் இருக்கும். அந்த பொறாமையே என் கணவன் இல்லாமல் ஆகிவிட்டது. இப்பொழுது என் கணவர் என்னையும் என் குழந்தைகளையும் தனியாக தவிக்க விட்டு இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். சிறிது நேரத்தில் அந்த தெருவில் உள்ள ஆண்கள் உதவி செய்து எனது கணவரை இறுதி ஊர்வலத்திற்கு எடுத்துச் சென்றனர். நான் என் குழந்தைகளை மார்போடு அணைத்து கொண்டு கதறி அழுதேன். ஒரு பைத்தியத்தைப் போல வேகமாக கத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் என் கணவர் திரும்பவும் வரவே இல்லை. அந்த நாள் என் வாழ்க்கையில் இடி விழுந்த நாள். நான் கனவிலும் கூட இப்படி ஒரு நாள் வரும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. நானும் என் கணவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வீட்டிலும் சரி, அவர்களின் வீட்டிலும் சரி எங்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டு தனியாகத்தான் வசித்து வந்தோம். அதிலும் எங்கள் வீட்டில்தான் என்னையும் கணவரையும் கொல்லும் அளவிற்கு ஆக்ரோஷமாக இருந்தனர். ஆனால் கணவர் வீட்டில் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தார்.
ஆனால் ஒரு நிபந்தனையோடு என்னை விவாகரத்து செய்துவிட்டு வந்தால் கணவரை மட்டும் ஏற்றுக்கொள்வதாக கூறியுள்ளனர். ஆனால் அதற்கு கணவர் சம்மதிக்கவில்லை. நான் இல்லாமல் எதுவுமே இல்லை என்று கூறி தனது பெற்றோர்களையே உதறி தள்ளிவிட்டார். அதன் பிறகு அவர்களும் தேடி வரவில்லை, இவரும் செல்லவில்லை. நானும் அவரிடம் பலமுறை பெற்றோரிடம் சமாதானமாக சென்று விடுங்கள் என கூறியுள்ளேன். அப்பொழுதெல்லாம் அவர் என் மீது அக்கறை இல்லாத அவர்களிடம் நான் ஏன் அக்கறை கொள்ள வேண்டும், எனக்கு அவர்கள் தேவையே இல்லை என கண்டிப்பாக கூறிவிடுவார். எனக்கும் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். காரணம், பெற்றோர்கள் என்பவர்கள் குழந்தைகளின் முதல் ஆதரவு. அவர்களை சிறு வயதிலிருந்து பெற்று வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள். ஆனால் குழந்தைகள் பெரியவர்கள் ஆனதும் அவர்களை விட்டு விலகி செல்கிறார்கள். பெற்றோர்களும் தனது பிள்ளைகளின் சந்தோஷத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என நினைப்பதுண்டு. எனது பெற்றோர்களும் அடிக்கடி என் ஞாபகத்திற்கு வந்து செல்வர். எனக்கு இப்பொழுது ஆதரவு தேவைப்படும் நேரத்தில் என் பக்கத்தில் சொந்தங்கள் என்று சொல்லிக்கொள்ள யாருமே இல்லை. அந்த தெருவில் உள்ள சில பேர் மட்டுமே எனக்கு ஆறுதலாக இருந்தார்கள். மாலை நேரம் ஆக ஆக வீடு மொத்தமும் காலியாக தொடங்கியது. நான் முற்றிலும் தனித்து விடப்பட்டேன். என் மனம் முழுவதும் துக்கத்தில் தான் நிரம்பி இருந்தது. நான் என் துன்பத்தை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. எனது குழந்தைகள் மிகவும் சிறியவர்கள். அந்த தெருவில் உள்ள ஒரு பெண்தான் அவர்களுக்கு உணவளித்து பராமரித்து கொண்டார். ஆனால் இனிமேல் நான் தான் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் ஒரு மூலையில் உட்கார்ந்து கணவனின் ஞாபகத்தில் அழுது கொண்டிருந்தேன். ஒரு கணவன் மனைவியை அன்பாக வைத்திருந்தால் அவன் இறந்த பிறகு அவளும் இறந்து விடுவாள். உடலால் அல்ல, மனதால். எனக்கும் அதுதான் நடந்தது. நானும் மனதளவில் இறந்து விட்டேன். துக்கத்துடன் இரண்டு நாட்கள் கடந்து விட்டது. அந்த தருணங்கள் எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. அந்த தெருவில் உள்ளவர்கள்தான் எனக்கு நிறைய உதவிகள் செய்தார்கள். இந்த இரண்டு நாட்களில் என் குழந்தைகளையும் என்னையும் அவர்கள்தான் கவனித்துக் கொண்டார்கள். ஆனால் யார் எவ்வளவு காலம் உதவ முடியும்? இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த தெருவில் உள்ள ஒரு பெண் அனுதாப குரலில், மீனாட்சி, நீ தைரியமாக இருக்க வேண்டும். இனிமேல் நீதான் உன்னையும் உனது குழந்தைகளையும் பார்த்து கொள்ள வேண்டும். இனிமேல் நீ யாரையும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாவற்றையும் நீ சமாளித்துதான் ஆக வேண்டும். உனது குழந்தைகள் மிகவும் சிறியவர்கள். அவர்களை பாதுகாப்பாகவும் வளர்க்க வேண்டும். இங்கு யாரும் அவ்வளவு பணக்காரர்களும் இல்லை ஒரு குடும்பத்திற்கு உதவி செய்வதற்கு. அப்படியே இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய மனமும் வருவதில்லை. நான் சொல்வது உனக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. இதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நீ அனைத்தையும் புரிந்து கொள்வாய் என நம்புகிறேன் என்றார். அந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்டு நானும் தலையசைத்தேன். ஏனெனில் அவர்கள் சொல்வது உண்மைதான். இரத்த உறவுகளுக்கு உதவி செய்ய மனம் இல்லாத மனிதர்களுக்கு யாரென்றே தெரியாதவர்களுக்கு உதவி செய்ய எப்படி மனம் இருக்கும் என்று. இதுவும் கணவன் இல்லாத வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்று புரிந்து கொண்டேன். நானும் அந்த பெண்ணிடம், இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் நிறைய உதவிகள் செய்து விட்டீர்கள். உங்களுக்கு மிகவும் நன்றி. உங்களைப் போல எனக்கு உதவியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடுங்கள் என்றேன். ஏனென்றால் கஷ்டத்தில் உதவியவர்களுக்கு என்றுமே தனி மரியாதைதான். இனிமேல் என்னையும் எனது குழந்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீங்கள் எங்கள் நினைத்து கவலைப்பட வேண்டாம் என்றேன். அவரும் சோகமாக முகத்துடன் அங்கிருந்து சென்று விட்டார். அறைக்கு வந்த நான் எனது சிறிய மகளை மார்போடு அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தேன். என் கணவருக்கு அவளை மிகவும் பிடிக்கும். அவள் நான் எதற்காக அழுகிறேன் என்று கூட தெரியாமல் விளையாடி கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து என்னுடைய குழந்தைகள் பசியால் சாப்பாடு கேட்க தொடங்கினர்.
நானும் என்னை திடப்படுத்திக் கொண்டு சமாளித்து சமையலறைக்குள் சென்று இருந்ததை வைத்து சாப்பாடு செய்ய ஆரம்பித்தேன். சாப்பிடும்போது அவர்களை அன்பாக பார்த்து கொண்டே இருந்தேன். இனிமேல் எனது மீதம் இருக்கும் வாழ்க்கை இந்த மூன்று குழந்தைகளுக்காக மட்டும்தான். இப்படியாக மூன்று நாட்கள் கடந்துவிட்டது. ஆனால் அதன் பிறகு எனக்கு உணவுப் பொருட்களின் தேவை ஏற்பட்டது. வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் தீர்ந்துவிட்டன. இனிமேல் என்ன செய்வது என குழம்பி தவித்தேன். என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்தது. அதை வைத்து தான் கணவரின் இறுதி சடங்கையும் மீதமுள்ள மூன்று நாட்களையும் கடத்தினேன். எனது கணவர் அன்றாடம் வேலைக்கு சென்றால்தான் குடும்பம் நடத்த முடியும் என்ற நிலைமையில் இருந்தோம். இப்பொழுது கணவரும் இல்லை. அதனால் எங்களுக்கு வருமானமும் ஏதும் இல்லை. என்னிடம் சேமிப்பென்று எதுவுமே இல்லை. அது அனைத்தையும் குழந்தைகளின் படிப்பிற்கும் மருத்துவ செலவிற்கும் சரியாக இருந்தது. இதில் எங்கிருந்து சேமிப்பது? அப்படி இருந்திருந்தால் கூட ஏதாவது பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்திருக்கலாம். வேறு எங்கு வேலைக்கும் செல்ல முடியாது. சிறு சிறு குழந்தைகளை வைத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வருவதே முடியாத காரியம். ஒரு நாள் குழந்தைகள் பசியால் அழ ஆரம்பித்தனர். சிறு குழந்தைகளுக்கு என்ன தெரியும் இந்த அம்மாவின் நிலைமை? அவர்கள் அழுவதை பார்த்து நான் துடித்து போனேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு எங்கள் தெருவில் உள்ள கடையில் கொஞ்சம் உணவுப் பொருட்களை கடன் வாங்கலாம் என்று சென்றேன். எப்படியாவது பொருட்களை கடனாக கிடைத்தால் பணத்தை திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணம் நிறையவே இருந்தது. நானும் வீட்டில் உள்ள குழந்தைகளை கவனமாக இருக்கச் சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். என்னை பார்த்த பக்கத்து வீட்டைச் சேர்ந்த பெண்கள் மெதுவாக தங்களது வீட்டின் கதவுகளை மூடிக்கொண்டனர். ஏனெனில் அவர்களின் பயம், எங்கே நான் அவர்களிடம் கடனாக பணமோ அல்லது வேறு ஏதேனும் பொருட்களை கேட்டு விடுவோனோ என்பதால். மனிதர்கள் மிகவும் கொடுமையானவர்கள். தங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் முறை வந்து அழைப்பார்கள். அதுவே உதவி செய்யும் நிலை வந்தால் தாங்கள் ஒரு பிச்சைக்காரனைப் போல காட்டிக்கொள்வார்கள். எனக்கும் அதுதான் நடந்தது. நான் மெதுவாக அந்த கடைக்குள் நுழைந்தேன். அந்த கடை எங்கள் பகுதியில் பிரபலமான கடை. நானும் அங்கிருந்த முதலாளியிடம் மெலிந்த குரலில், அண்ணா, எனக்கு கொஞ்சம் பொருட்கள் வேண்டும். என் குழந்தைகள் வீட்டில் பசியாக இருக்கின்றார்கள். காலை முதல் அவர்கள் எதுவும் சாப்பிடவில்லை. கொஞ்சம் பெரிய மனசு செய்து கடனாக பொருட்களை கொடுத்தீர்கள் என்றால் விரைவில் உங்கள் பணத்தை திருப்பி தந்து விடுவேன் என்று கூறினேன். அந்த முதலாளி என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. தனது கைகளை உயர்த்தி அங்கிருந்த ஒரு பலகையை கை காண்பித்து அதை படிக்கும்படி கூறினார். அதில் இங்கே கடன் கொடுக்கப்படாது என எழுதியிருந்தது. அதை பார்த்து எனது கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. எனக்கு என் குழந்தைகளின் பசியால் துடிக்கும் கண்கள் தான் ஞாபகம் வந்தது. பிறகு நானும் அவரிடம், அண்ணா, அப்படி செய்யாதீர்கள். என் கணவர் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உங்கள் கடையில்தான் பொருட்களை வாங்க வருவேன். என் கணவரும் உங்களிடம்தான் வாங்க வருவார். நீங்களே இப்படி செய்தால் நாங்கள் எங்கு செல்வது? என்னுடைய போதாத காலம், கொஞ்சம் கருணை காட்டுங்கள் என்றேன். முதலாளியும் என்னை சில நிமிடங்கள் கூர்ந்து கவனித்துவிட்டு பிறகு ஒரு கிலோ மதிப்புள்ள அரிசியை மட்டும் கொடுத்தார். அதை கொடுத்துவிட்டு அவர் என்னிடம், இதை எடுத்துக்கொள், இதற்காக பணம் எதுவும் வேண்டாம். இதை வைத்து உனது குழந்தைகளின் பசியை தீர்த்துக்கொள். ஆனால் இனிமேல் என்னிடம் எதையும் எதிர்பார்க்க கூடாது. நானும் கடனுக்கு தான் பொருட்களை வாங்கி வந்திருக்கின்றேன். எனக்கும் கடன் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் என்னை தொந்தரவு செய்யாதே என்றார். நானும் ஒன்றும் பேசாமல் அவரிடம் இருந்து அரிசியை வாங்கி கொண்டு வேகமாக வீட்டிற்கு வந்து சமைக்க ஆரம்பித்தேன்.
பிறகு குழந்தைகளுக்கு கொடுக்க காலையில் இருந்து பசியில் இருந்த காரணத்தால் அனைத்தையும் தின்றுவிட்டனர். அவர்கள் மீதம் வைத்த சோற்றை நானும் தின்றுவிட்டு உறங்கிவிட்டேன். அவர் கொடுத்த அரிசியை இரண்டு நாட்கள் வரை வந்தது. வெறும் சாதம் மட்டும்தான். குழம்பு வைப்பதற்கு வேறு எந்த பொருளும் இல்லை. இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் அதே பிரச்சனை. இப்பொழுதும் பசியால் குழந்தைகள் அழத் தொடங்கின. நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து எனக்கு நல்ல வழி காட்டும்படி வேண்டிக் கொண்டேன். ஆனால் பிரார்த்தனை மட்டுமே எங்களின் பசியை போக்கி விடாது. ஆனால் எனக்கு தெரியாது இன்னும் எனக்காக பல சோதனைகள் காத்திருக்கின்றன என்று.
அதையெல்லாம் நான் எப்படி சமாளிக்க வேண்டும் என்று காலம்தான் கற்றுத்தரும். இந்த முறையும் உணவுக்காக யாரிடமாவது கையேந்த வேண்டும்.
இப்படி செய்வதால் என்னுடைய பல நாள் வாழ்க்கை பயனற்று போய்விடும். ஆனால் எனக்கு வேறு வழியும் இல்லை. எப்படி இருந்தாலும் குழந்தைகளின் பசியை தீர்க்க வேண்டும் என்ற வைராக்கியம் மட்டுமே என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த முறையும் அந்த கடைக்காரரிடம் சென்று பொருட்களை வாங்கலாம் என்று முடிவெடுத்தேன். ஆனால் எனக்கு தயக்கமாகவும் இருந்தது. ஏனென்றால் அந்த மனிதன் தெளிவாக சொல்லிவிட்டார், இனி நீ என்னிடம் எதுவும் கேட்கக்கூடாது என்று. அது நியாயமானதும் கூட. அனைவருக்கும் பணம் தேவைப்படுகிறது. அவரும் பணத்திற்காக தான் கடை நடத்தி வருகிறார். அவரை கோபித்து கொண்டு ஒன்றும் ஆவப்போவதில்லை. நீண்ட நேரம் இதை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். பிறகு குழந்தைகளின் அழுகை சத்தம் என்னை எதுவும் யோசிக்க விடவில்லை. என் இதயமும் வேகமாக அடித்து கொண்டிருந்தது. நான் மனதிற்குள் பிரார்த்தனை செய்து கொண்டேன், கடன் கேட்கப் போகும் கடைக்காரர் எதுவும் சொல்லாமல் பொருட்களை தர வேண்டும் என்று. நான் வேறு என்ன செய்ய முடியும்? ஒரு குழந்தை பசியால் துடிக்கும் பொழுது ஒரு தாயால் எதுவும் செய்ய முடியாது என்று தெரிந்தால் அதைவிட வேதனையானது வேறு எதுவும் இல்லை. கடைக்காரரிடம் சொல்ல அவரும் என்னை கோபத்துடன் பார்த்தார். அவர் ஏதாவது சொல்வதற்கு முன்னால் நானே தொடர்ந்தேன். அண்ணா, எனது நிலைமையை பாருங்கள். என் குழந்தைகள் பசியாக இருக்கின்றார்கள். அவர்கள் பசியால் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது கொஞ்சம் கருணை காட்டுங்கள். உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும்.
உங்களை கைகூப்பி கேட்டுக் கொள்கின்றேன். கொஞ்சம் அரிசியை கடனாக கொடுங்கள் என்று கண்ணீருடன் கைகூப்பி நின்றேன்.
கடைக்காரரும் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அந்த மனிதனுக்கு என் கண்ணீரில் இரக்கம் வந்திருக்கலாம். அவரும் ஒன்றும் பேசாமல் கொஞ்சம் அரிசியை என்னிடம் கொடுத்தார். அதன் பிறகு அவர் என்னிடம் பேசவே இல்லை. அவர் வியாபாரத்தில் மூழ்கிவிட்டார். நானும் அவருக்கு நன்றி கூறி அரிசியை மட்டும் வாங்கி வந்தேன். வீட்டை நெருங்கியதும் எனது வீட்டு வாசலில் வெளியே சில பெண்கள் நிற்பதை பார்த்தேன். நானும் பதறி போனேன். குழந்தைகளுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ என்று வேகமாக ஓடி வந்து முதலில் குழந்தைகளை தான் பார்த்தேன். ஆனால் அவர்களோ விளையாடி கொண்டிருந்தனர். பிறகு வெளியில் இருந்த பெண்கள் அனைவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். அந்த பெண்கள் அனைவரும் எங்கள் வீட்டில் அருகில் இருப்பவர்கள்தான். அவர்களின் குணத்தால் அவர்களோடு நான் சரியாக பேசியது கூட கிடையாது. எனது கணவர் இறப்பில் கூட அவர்களை காணவில்லை. அப்படி இருந்தும் வீட்டிற்கு எதற்காக தேடி வந்தார்கள் என்ற கேள்வி மட்டுமே இருந்தது. அதிலிருந்த பெண் என்னை பார்த்து, நீ வெட்கப்பட வேண்டும். புருஷன் இறந்து சில நாட்கள் தான் ஆகிறது. அதற்குள்ளாகவே குழந்தைகளை விட்டுவிட்டு ஊர் சுற்ற கிளம்பிவிட்டாய். உன்னால் சில நாட்கள் கூட இருக்க முடியவில்லையா என கோபமாக கேட்டாள்.
அவள் கேட்டது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. பிறகு அருகில் இருந்த இன்னொரு பெண், நீ இப்படி தரம் கெட்டு திரிந்தால் உன்னை பார்த்து எங்களின் கணவர்களும் கெட்டு போய்விடுவார்கள். உன்னிடம் இருந்து அவர்களை பாதுகாக்க என்னால் முடியாது. நீ வெளியில் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள். ஆனால் எங்களின் கணவர்களின் பக்கம் உனது பார்வை திரும்பினால் அதன் பிறகு நாங்கள் மனிதர்களாக இருக்க மாட்டோம், பார்த்து நடந்து கொள் என்று கோபமாக கத்தினாள். எனக்கு இப்பொழுதுதான் புரிய ஆரம்பித்தது. எங்கே நான் அவர்களின் கணவர்களை மயக்கி விடுவேன் என்று நினைத்து விட்டார்கள் போல. அவர்களுக்கு தெரியவில்லை நான் எந்த நிலைமையில் உள்ளேன் என்று. அவர்களை நினைத்து எனக்கு கோபம் கலந்த அழுகை மட்டுமே வந்தது. எனக்கு அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் என் வீட்டை விட்டு வெளியே செல்லுங்கள் என்று கோபமாக கத்தினேன். போகும்போது கூட அதில் இருந்த ஒரு பெண், உனக்கும் பெண் குழந்தைகள் உள்ளது, உன்னைப் போலத்தான் அவர்களும் வளர்வார்கள், பார்த்து கவனமாக நடந்து கொள் என்று கூறிவிட்டுத்தான் சென்றார்கள். நானும் எனது நிலைமையை நினைத்து கணவன் இருந்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காதே என்று கணவனை நினைத்து குழந்தைகளை அணைத்து கொண்டு அழுது கொண்டிருந்தேன். பிறகு சிறிது நேரத்தில் குழந்தைகளுக்கு மீண்டும் சமைத்து கொடுக்க அவர்களும் சாப்பிடத் தொடங்கினர். அதில் கடைசி குழந்தை என்னிடம், அம்மா தினமும் குழம்பு இல்லாத சாதத்தை தான் தருகிறீர்கள்.
நீங்கள் தான் அன்று சொன்னீர்கள் அப்பா வரும்பொழுது அனைத்தையும் வாங்கி வருவார் என்று. ஆனால் அப்பாவை நான்கு பேர் அழைத்துச் சென்றனர். அதன் பிறகு அப்பா இதுவரை ஏன் நமது வீட்டிற்கு வரவில்லை என்று அப்பாவியாக கேட்க என் கண்களில் கண்ணீர் துளிகள் வழிந்தன. நான் அவளுக்கு பதில் சொல்வதற்கு முன்பாகவே எனது பெரிய மகள் அவளை அமைதிப்படுத்தினாள். அவளிடம் கோபப்பட்டு அம்மாவிடம் அப்பாவை பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என கோபப்பட்டாள். சிறிய மகளும் அக்காவிடம் நான் அதை போல கேள்விகள் இனிமேல் அம்மாவிடம் கேட்க மாட்டேன் என்று மழலை மாறாமல் பதில் கூறினாள். அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை பார்த்து எனக்கு இன்னும் அழுகையாக வந்தது. அவர்கள் முன் அழ முடியாமல் அறையில் சென்று அழுது கொண்டிருந்தேன். நானும் முடிவு செய்துவிட்டேன், நாளை அரிசியோடு சேர்த்து பருப்பும் சில பொருட்களையும் வாங்கி வரலாம் என்று. வெறும் சாதத்தை மட்டும் சாப்பிட்டு எனது குழந்தைகள் சலித்து போய்விட்டனர். ஏனெனில் எனது குழந்தைகளின் ஆசைகளை நான் நிறைவேற்ற விரும்பினேன். நேரமும் கடந்து மறுநாள் வந்தது. நானும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இன்றும் அவர் எங்களுக்கு உதவி செய்வார் என்று அவரின் கடைக்கு முன்னால் நின்றிருந்தேன். நான் வந்ததை கடைக்காரரும் கவனித்தார். ஆனால் என்னிடம் அவர் ஒன்றும் பேசவில்லை. சில வாடிக்கையாளர்களின் வியாபாரத்தை பார்த்து கொண்டிருந்தார். நானும் அவர்கள் போகும் வரை அமைதியாக கடையின் வெளிப்புறம் நின்றிருந்தேன். ஏனெனில் மற்றவர்கள் முன்னால் என்னை ஏதாவது சொல்லிவிட்டால் அவமானமாக போய்விடும் என்று நினைத்து அனைவரும் போகும் வரை காத்திருந்தேன். அப்பொழுது கடைக்கு பொருட்கள் வாங்குவதற்காக ஒரு பெரிய மனிதர் காரில் வந்து இறங்கினார். என்னை பார்த்து அவர் பேசவும் ஆரம்பித்தார். அவர் அந்த ஊரிலேயே பெரிய மனிதர் மற்றும் பணக்காரர். அவருக்கென்று நிறைய நிலங்களும் சொந்தமாக இரண்டு மூன்று ரைஸ் மில்களும் இருந்தன. ஒரு காலத்தில் என் கணவரும் அவரின் ரைஸ் மில்லில்தான் வேலை பார்த்தார். அதன் பிறகு அவரின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் நின்றுவிட்டு வேறு ஒரு இடத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அந்த பெரிய மனிதரும் எனது கணவரை பற்றி விசாரிக்க நானும் அதற்கான பதிலை கூறிக்கொண்டிருந்தேன்.
நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதை கடைக்காரரும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். பிறகு அந்த பெரிய மனிதர் என்னை தனியாக அழைத்துச் சென்று என்னிடம் குடும்பம் எப்படி செல்கிறது என விசாரிக்க நானும் நமக்கு ஏதேனும் உதவியோ அல்லது அவரிடத்தில் ஏதாவது வேலையோ கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அனைத்தையும் அவர் பொறுமையாக கேட்டுக்கொண்டார். சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு, நான் உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் போல் உள்ளது.
உனக்கு ஒரு வேலையும் வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி தருகிறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு வேலை செய்ய வேண்டும். நீ அந்த வேலையை செய்து முடித்த பின் ஒரு கணிசமான தொகையையும் தருகிறேன். உனக்கு விருப்பம் இருந்தால் சொல், பிறகு நான் சொன்னதை செய்கிறேன் என்றார். எனக்கு ஒரு புறம் மகிழ்ச்சியாக இருந்தது. வேலையும் கொடுத்து பணமும் தந்து வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் கொடுக்கப் போகிறார் என்று. ஆனால் எனக்கு ஒரு குழப்பமாகவும் இருந்தது. அவர் எந்த வேலையை பற்றி கூறுகிறார் என்று, என்ன சொல்ல வருகிறார் என்று எனக்கு சுத்தமாக புரியவில்லை. நானும் புரியாதவளாய் அவரிடம், உங்களுக்காக என்ன வேலை செய்ய வேண்டும் சொல்லுங்கள், செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்றேன். அவரும் என்னிடம் பேச ஆரம்பித்தார். உன்னிடமிருந்து நான் வேறு ஒன்றும் பெரிதாக எதிர்பார்க்கப் போவதில்லை. உனது கணவன் இருக்கும் பொழுதே உன்னை கவனித்து வருகிறேன். எனக்கு உன்மேல் ஆசை அதிகம். அதனால் ஒரு இரவை மட்டும் என்னுடன் கழிக்க வேண்டும், என்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். அதன் பிறகு நான் சொன்ன அனைத்தையும் செய்கிறேன் என்றார். இதை கேட்டு என் மனம் பதறிப்போனது. அவர் என்ன சொல்ல வந்தார் என்பதும் புரிந்து போனது. நானும் கோபமாக, உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை குட்டிகள் என்று உள்ளது. அவர்களிடம் இதை போல உங்களால் கேட்க முடியுமா? உங்களின் சகோதரிக்கு என்னை போல நிலைமை வந்தால் அவளிடமும் இதை போலத்தான் கேட்பீர்களா என கோபத்துடன் கத்திக் கொண்டிருந்தேன். எனது கோபத்தை பார்த்து அவன் சிரிக்கத் தொடங்கினான். இங்கே பார் மீனாட்சி, நான் ஒன்றும் உன்னை வற்புறுத்தவில்லை. உனக்கு உதவி செய்ய மட்டுமே நினைத்தேன். நான் உனக்கு உதவி செய்யும் பொழுது நீயும் எனக்கு உதவியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அப்படி கேட்டேன். உன்னால் முடியாது என்றால் தாராளமாக செல்லலாம். நான் உன்னை தடுக்க மாட்டேன். பிறகு உனது இஷ்டம் என்றார். நானும் சற்று அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு புறம் பணமும் பொருட்களும் கிடைக்கின்றது என்று சந்தோஷப்படுவதா, அல்லது எனது கணவனிடத்தில் அவனை வைத்து பார்க்க வேண்டுமே என்று வருத்தப்படுவதா என்று புரியாமல் தவித்து நின்றேன். இடையிடையில் எனது குழந்தைகளின் பசியால் அழும் அந்த முகங்களும் வந்து போயின. ஒரு கட்டத்தில் நானும் மனதை கல்லாக்கி கொண்டு அவனின் ஆசைக்கு இணங்குவதற்காக சம்மதித்தேன். எனக்கு அப்போது இருந்த ஒரே சிந்தனை எனது குழந்தைகளை பற்றிதான். சிறு குழந்தைகள் பாவம், அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? எனக்கும் நான் செய்ய போவது தவறு என்று தெரியும். என்னால் எனது குழந்தைகளின் வாழ்க்கை மாறும் என்றால் நான் எதை செய்வதற்கும் தயாராக இருந்தேன். பசியும் கஷ்டமும் என்னை அதை போல ஆக்கிவிட்டது. அந்த பெரிய மனிதரும் சிறிது நேரத்தில் கடைக்குள் சென்றவர் எனது வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்து என் கையில் கொடுத்தார். போகும்பொழுது அன்று இரவே தனது பண்ணை வீட்டிற்கு வந்துவிடும்படி கூறிவிட்டுத்தான் சென்றார். நானும் கனத்த இதயத்துடன் பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தேன். என் கையில் அவ்வளவு பொருட்கள் இருப்பதை பார்த்த குழந்தைகள் மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். பல நாட்களுக்கு பிறகு அவர்களிடம் அப்படி ஒரு சந்தோஷம். நானும் அவர்களுக்கு ருசியான சாப்பாட்டை செய்து பரிமாறினேன். வெகு நாட்களுக்கு பிறகு அனைவரும் நல்ல உணவை சாப்பிட்டோம். அன்று இரவு குழந்தைகள் அனைவரும் தூங்கச் செல்ல நான் மட்டும் என்னை அலங்காரம் செய்து கொண்டேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு அலங்காரம் செய்தேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் கணவனுக்காக என்று நினைக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது வேறு ஒருவனுக்கு என்பதை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். பிறகு வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக போர்வையால் எனது முகத்தை மூடிக்கொண்டேன்.
என் மனதில் பயம் மட்டுமே அதிகமாக இருந்தது. எங்கே நாம் சொல்வது மற்றவர்களுக்கு தெரிந்துவிடுமோ என்று, அதனால் நமது குழந்தைகளுக்கும் பிரச்சனை ஏற்படுமோ என்றுதான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் என் கணவனிடமும் கடவுளிடமும் இந்த ஒரே ஒரு இரவுக்காக என்னை மன்னிக்கும்படி கெஞ்சிக்கொண்டே அந்த பணக்காரனின் பண்ணை வீட்டை அடைந்தேன். அவனும் எனக்காக காத்திருந்தான். என்னை உள்ளே அழைத்தவன் அங்கிருந்து ஒரு சோபாவில் அமர வைத்தான். வெகு நேரமாக எதுவும் பேசாமல் அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். அவனது பார்வையில் அப்படி ஒரு வித்தியாசம் இருந்தது. நானும் அவனிடம், நீங்கள் செய்ய வந்ததை சீக்கிரம் செய்து விடுங்கள். எனக்காக எனது குழந்தைகள் காத்திருப்பர். வீட்டில் வேறு யாரும் அல்ல. என்னை காணாமல் அவர்கள் தவித்து விடுவார்கள். நான் சீக்கிரம் போக வேண்டும் என்றேன். அவனும் சிரித்து கொண்டே, இப்பொழுதுதான் வந்தாய், அதற்குள்ளாக என்ன அவசரம்? சற்று நேரம் பொறுமையாக இரு, எனது நண்பர்களும் வந்துவிடட்டும் என்றான். நானும் அதிர்ச்சியாக எழுந்து நின்றேன். எதற்காக உங்களது நண்பர்கள் இங்கு வர வேண்டும்? நீங்கள் ஒருவர் என்பதால் தான் சம்மதித்தேன். அதுவும் ஒரு இரவுக்கு மட்டும்தான். மற்றபடி உங்களது நண்பர்கள் என்னை தொடுவதற்கு ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். நான் இப்பொழுது வெளியில் செல்கிறேன் என வெளியே வர முற்பட அவன் கதவை தாளிட்டான். அவன் எனது கையை பிடித்து, நீ சொல்வது மிகவும் நன்றாக உள்ளது. நான் உனக்கு வேலையும் கொடுக்க வேண்டும், பணமும் கொடுக்க வேண்டும், மாதா மாதம் வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் கொடுக்க வேண்டும். ஆனால் நீ ஒரு இரவு மட்டும்தான் என்னுடன் இருப்பாய். அதுவும் நான் மட்டும்தான் இருக்க வேண்டும். இது நன்றாக உள்ளது. என்னை பார்த்தால் இளிச்சவாயன் என்று நெற்றியில் எழுதி உள்ளதா என்று கோபமாக கத்தத் தொடங்கினான். அவன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவனது இரண்டு நண்பர்களும் கதவை தட்ட அவனும் திறந்து பிறகு மூடிக்கொண்டான். நானும் அவர்களிடம், நீங்கள் என்னை ஏதாவது செய்தால் நான் கத்திவிடுவேன், பிறகு அனைவரும் கூடிவிடுவார்கள், உங்களுக்குத்தான் அவமானம் என்றேன். வந்த நண்பர்களும் சிரித்து கொண்டே, நீ சொல்வது போல செய்து கொள், கத்தி ஊரை கூப்பிடு, ஆனால் அவமானம் எங்களுக்கு இல்லை, உனக்கு தான். கணவன் இறந்த சில நாட்கள் கூட ஆகவில்லை, அதற்குள்ளாகவே அலங்கரித்து கொண்டு நீயாகத்தான் எங்களின் வீட்டை தேடி வந்தாய். நாங்கள் உன்னை கட்டாயப்படுத்தி அழைத்து வந்திருந்தால் எதற்காக இவ்வளவு அலங்காரம் செய்து வந்திருக்க வேண்டும்? இதை கூடியிருக்கும் ஊர் மக்களிடம் சொல். அவர்கள் யாரை நம்புகிறார்கள் என்று பார்ப்போம். இது மக்களுக்கு தெரிந்தால் உனக்கு மட்டுமல்ல, இறந்து போன உனது கணவனுக்கும் உனது பிறந்த குழந்தைகளுக்கும் தான் அவமானம் உண்டாகும். அதுவும் உன்னால். நாங்கள் சொல்வதை அமைதியாக கேள். உனக்கு நாங்கள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கொள். அதன் பிறகு எல்லாம் மாறிவிடும். நாங்கள் கூறியபடி பணத்தையும் தந்து விடுகிறோம். இவ்வளவு தூரம் வந்த உன்னை விடுவதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. நீ அமைதியாக இருந்தால் உனக்குத்தான் நல்லது. இல்லை என்றால் உன்னை கட்டாயப்படுத்தி எங்களின் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டி வரும் என்று மிரட்டி கொண்டிருந்தனர். எனது ஏழ்மையை அவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்று மட்டும் புரிந்தது. அவன் மிரட்டுவதை பார்த்து எனக்கு பயம் வந்தது. எனக்கு இப்பொழுது இவர்களிடம் இருந்து தப்பித்தால் போதும் என்ற மனநிலையை மட்டுமே இருந்தது. நானும் அவனிடம் கெஞ்ச ஆரம்பித்தேன், என்னை தயவு செய்து விட்டுவிடுங்கள் என்று. ஆனால் அவர்கள் கேட்கும் மனநிலையில் இல்லை. அந்த பணக்கார மனிதர் எனது கன்னத்தில் ஓங்கி அறைந்து அங்கிருந்து அறைக்குள் இழுத்துச் சென்று அவன் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு தயாரானான். மற்ற இருவரும் அதை பார்ப்பதற்கு தயாராக காத்திருந்தனர். அவன் என்னை கட்டாயப்படுத்திக் கொண்டிருக்கும் பொழுதே வெளியிலிருந்து கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அங்கிருந்து அனைவரும் அமைதியாக இருந்தனர். சிறிது நேரத்தில் கதவை உடைத்து கொண்டு யாரோ உள்ளே வந்தார். வந்தவர் வேறு யாரும் அல்ல, அந்த மளிகை கடைக்காரன் தான்.
பணக்காரனும் மற்ற இருவரும் மளிகை கடைக்காரரை வீட்டை விட்டு போகும்படி விரட்டி கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் அவரை தாக்கவும் முற்பட்டனர். மளிகை கடைக்காரரும் சளைத்தவர் அல்ல. அவரிடம் இருந்த கட்டையால் மூவரையும் அடிக்கத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் வந்த இரண்டு நண்பர்களும் அடித்தாங்க முடியாமல் வீட்டை விட்டு தெறித்து ஓடினர். பணக்காரனும் ஒரு அறைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். உடனடியாக மளிகை கடைக்காரரும் எனது கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தார். எனக்கு அப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. கடவுளே என்னை காப்பாற்ற இவரை அனுப்பி வைத்ததாக நினைத்தேன். சிறிது தூரம் அழைத்து வந்த கடைக்காரர் என்னிடம், என்ன காரியம் செய்ய துணிந்து விட்டாய்? இப்பொழுதுதான் உன் கணவரை இறந்திருக்கிறார். அதற்குள்ளாகவே எப்படி உன்னால் யோசிக்க முடிந்தது? ஒரு முறை நீ இந்த தவறை செய்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்ய வேண்டி வரும். உன்னால் உனது குழந்தைகளின் வாழ்க்கையும் பாதிக்கப்படும். உனக்கு பொருட்களை வாங்குவதற்கு பணம் தான் பிரச்சனை என்றால் தாராளமாக என்னிடம் சொல்லியிருக்கலாம். அரிசி கொடுத்த எனக்கு மற்ற பொருட்களையும் கொடுக்க முடியும். நீயும் ஏதாவது வேலையை பார்த்து கௌரவமாக குடும்பத்தை நடத்தியிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு எதற்காக இப்படி கீழ்த்தரமான வேலைகளை செய்ய துணிந்து விட்டாய்? எனக்கு ஏற்கனவே இவர்களை பற்றி நன்றாக தெரியும். ஏழை பெண்களை தன் வசப்படுத்த ஆசை வார்த்தைகளை கூறி நாசம் செய்து விடுவார்கள். இன்று அவனுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து உன்னையும் பின்தொடர்ந்து வந்தேன். இந்த ஊரில் இருந்து கொண்டு எப்படி இவனை பற்றி தெரியாமல் இருந்தது என கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அவரின் ஒவ்வொரு கேள்விகளும் எனது இதயத்தை கிழித்து கொண்டிருந்தது. நானும் தலையை குனிந்து அழுது கொண்டிருந்தேன். நான் அவரிடம், எனக்கு வேறு வழி தெரியவில்லை. பணத்திற்காக அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்க மனம் வரவில்லை. எனக்கு இப்போது இருக்கும் ஒரே மனநிலை எனது பிள்ளைகள் பசியால் தவிக்க கூடாது. அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் செய்வேன் என்று நினைத்தேன். அதற்காகத்தான் இங்கு வரவும் சம்மதித்தேன். எனக்கு தெரியும் இது தவறுதான், என்னை யாரும் மன்னிக்க மாட்டார்கள் என்று. ஆனால் என்னுடைய நிலைமையில் இருந்து பார்த்தால்தான் புரியும். குழந்தைகள் பசியால் அழுவதை எந்த தாயும் தாங்கிக் கொள்ள மாட்டார். அதற்கு நானும் விதிவிலக்கு அல்ல. எனக்கு இதை விட்டால் வேறு வழியும் தெரியவில்லை என கூறிக்கொண்டே கதறி அழுது கொண்டிருந்தேன். நான் அழுவதை அவரும் மௌனமாக பார்த்து கொண்டிருந்தார். பிறகு என்னை எனது வீட்டில் அழைத்துச் சென்றார். அவர் என்னிடம், நீ கொஞ்ச நாள் பொறுமையாக இரு. உனக்கும் உனது குழந்தைக்கும் என்ன தேவையோ அதை என்னிடம் தயங்காமல் கேள். நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். அவசரப்பட்டு மீண்டும் இதை போல எந்த காரியத்தையும் செய்து விடாதே. என்னிடம் கேட்பதற்கும் தயங்கி நிற்காதே. இதை பற்றி வேறு யாரிடமும் எதுவும் கூறிக்கொள்ள வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை வார்த்தைகளை கூறிவிட்டு சென்றார். எனக்கும் அவர் கூறிய வார்த்தைகள் புதுவித அமைதியை கொடுத்தது. நானும் வேகமாக சென்று அந்த பணக்காரன் வாங்கி கொடுத்த அனைத்து பொருட்களையும் குப்பையில் வீசி எறிந்தேன். மறுநாள் நானும் குழந்தைகளும் வீட்டில் இருக்க அப்பொழுது மளிகை கடைக்காரனின் அம்மா வந்தார். அவர் என்னிடம், எனது மகனுக்கு உன்னை மிகவும் பிடித்து போய்விட்டது. நான் அவனுக்கு உன்னை திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகிறேன். உனது விருப்பம் என்னவென்று கேட்டார். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. நானும் யோசித்து நின்றேன். மளிகை கடைக்காரருக்கு ஏற்கனவே திருமணமாகி அவரது மனைவி அவருடன் சில நாட்கள் வரை வாழ்ந்துவிட்டு பிறகு விவாகரத்து பெற்று சென்று விட்டார். அவருக்கு என்னை விட மூன்று நான்கு வயது தான் அதிகமாக இருக்கும். ஆனால் கடைக்காரர் திடீரென என்னை திருமணம் செய்து கொள்ள நினைப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. நானும் வெகுநேர அமைதிக்கு பிறகு சரி என்று சம்மதித்தேன். அதற்கு காரணம் எனக்காக அல்ல, எனது குழந்தைகளுக்காக.
அவரை நான் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். அதனால் தான் திருமணத்திற்கு சம்மதித்தேன். மளிகை கடைக்காரர் அம்மாவும் சந்தோஷம் அடைந்து சில நாட்களிலேயே எளிமையான முறையில் திருமணமும் நடைபெற்றது. எனது இரண்டாவது கணவரின் விஷயத்தில் நான் மிகவும் கொடுத்து வைத்தவளாக இருந்தேன். ஏனெனில் எனது முதல் கணவரைப் போல அவரும் என்மேல் அன்பாக இருந்தார். எனது குழந்தைகளையும் சொந்த குழந்தைகளைப் போல பாசமாக ஏற்றுக்கொண்டார்.
அவர்களின் குடும்பம் கூட்டு குடும்பம் என்பதால் எனது குழந்தைகளையும் வைத்துக் கொண்டு அவர்களின் வீட்டிற்கு செல்ல மனம் இல்லாமல் இருந்தேன். அவரும் அதை புரிந்து கொண்டார். அவர் என்னுடன் என்னுடைய வீட்டிலேயே இருக்கவும் சம்மதித்தார். அவர் மிகவும் நல்லவராகவும் இருந்தார். உண்மையில் அவரை நான் திருமணம் செய்து கொண்டது அதிர்ஷ்டம்தான். அது எனக்கே போக போக புரிந்தது. நானும் அவரை முழுமையாக கணவனாக ஏற்றுக்கொண்டு அவருடன் வாழ ஆரம்பித்தேன்.
ஏனெனில் எப்படியோ எனது வாழ்க்கை தடமாற வேண்டியது. என்னை காப்பாற்றி அவர்தான் சமூகத்தில் மீண்டும் மரியாதையாகவும் மதிப்பாகவும் வைத்தார். அந்த செயலுக்கு அவருக்கு காலம் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.